வணக்கம். தொண்டர்களுக்கு விஜயின் முதல் கடிதம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாடு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கான பூமி பூஜை இன்று அக்கட்சியினுடைய தலைவரான திரு புஸ்ஸி ஆனந்த் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற சமயத்தில் அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் தனது கட்சியின் தொண்டர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார். அதில், தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்கியுள்ளோம். இந்த கட்சி மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். மேலும் இந்த கட்சி மக்களுக்காக உழைக்க வேண்டும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களது கோரிக்கையை பலரிடம் கூறி முறையிட்டு அது நிறைவேறாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். அனைத்து மக்களுக்கும் அவர்களது தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய ஊழலற்ற சமத்துவமான ஒரு கட்சியாக தமிழக வெற்றிக் கழகத்தை நாம் கட்டமைப்போம். மேலும் இந்த கட்சியின் தோழர்கள், தோழிகள் என அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நமது கட்சிக்கான கொடி உருவாக்கப்பட்டது போன்று நமது கட்சிக்கான முதல் மாநாடு நடைபெற உள்ளது. இது கொள்கை விளக்க மாநாடு. இதை கொள்கை திருவிழா என்று கூட நாம் கூறலாம். இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் இளம் சிங்கங்கள், இளம் பெண் சிங்கங்கள் என அனைவரும் இராணுவ கட்டுப்பாட்டோடு செயல்பட்டு மாநாட்டை வெற்றி பெற ஒத்துழைப்பு தர வேண்டும். மேலும் நாம் ஒரு இடத்தில் கூடும் பொழுது உணர்ச்சி வசம் மிக்கவர்களாக மாறுவோம். அது இருக்கக்கூடியதுதான். அதே சமயத்தில் அந்த உணர்ச்சி வசமிக்க சில நிகழ்வுகள் தேவையில்லாத அசம்பாவிதங்களை உருவாக்கிவிடக்கூடாது. நாம் எந்த நேரத்திலும் கண்ணியமாகவும் கட்டுக்கோப்பாகவும் செயல்பட வேண்டும். நமது முதல் மாநாடு எந்த அளவிற்கு வெற்றிகரமாக நடைபெறுகிறதோ அதை வைத்துத்தான் மக்களும் நம்மை எடை போடுவார்கள். எனவே நமது முதல் மாநாடு கொள்கை விளக்க மாநாடாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி திருவிழாவாகவும் அமைய வேண்டும் என்றால் மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் அமைதி காத்து கண்ணியத்தோடு இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். மாநாடு சிறப்பாக நடைபெற்று முடிந்தால்தான் நமது கொள்கைகளையும் மக்களிடம் சிறப்பாக எடுத்து கூற முடியும். மாநாட்டிற்கான கால்கோள் விழா இன்று விக்கிரவாண்டியில் நடந்தேறியது. இந்த மாநாட்டை பற்றி பேசும்பொழுதே உடம்பில் ஒருவித உணர்ச்சி பெருக்கெடுக்கிறது. உங்களுக்கும் அப்படி இருக்கலாம். இவை அனைத்தும் மாநாட்டிற்கான நிகழ்வுகளிலும் மாநாட்டிற்கான செயல்பாடுகளிலும் பங்கு வகிக்கக்கூடியதாகவும் மேலும் மாநாட்டை மிகவும் பொறுப்பாக நடத்தக்கூடிய வகையிலும் அமைய வேண்டும். மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் எக்காரணத்தை முன்னிட்டும் மது அருந்திவிட்டு வரக்கூடாது. மாநாடு நடைபெறக்கூடிய இடத்தில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், காவல்துறையினர், மருத்துவ குழுவினர், தீயணைப்பு துறையினர் என பலர் இருப்பார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்கி மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுக்க அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என தனது தொண்டர்களுக்கு விஜய் அவர்கள் முதல் கடிதத்தை எழுதியுள்ளார். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பின்பு தனது தொண்டர்களுக்கு அனுப்பக்கூடிய முதல் செய்தி என்று கூட அவரது கட்சியினர் கூறி வருகிறார்கள். நன்றி.